அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நீச்சம் பெறும் சுக்கிரனால் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக, அமை இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து புதனுடைய ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. அவரோடு புதனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த காலகட்டங்கள கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் சிம்மத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இவர் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியது. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க. அதே போல அசுரகுரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிப்பவர். சுக்கிரன் விடிவெள்ளி, பிரகாசமாக தெரியும், இளமையாக இருப்பவர் ஜொலிப்பார்கள். ஆக இளமையையும் அதே போல் ரசனையையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தாங்க. ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவக்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர் இவர் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்ற பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம், வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவர் இவர் தாங்க. வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தருகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன் தாங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் இல்லற வாழ்வுக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகிறவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களை தருபவர் சுக்கிரன் தாங்க. வாகன வசதிகளை அளிப்பவர் சுக்கிரன் தாங்க. இவர் மிக உயர்ந்த வாகன, நடுத்தரமான வாகனமாக, கடைசி நிலை வாகனமாக, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் என இவற்றை அடைவதற்கு உதவிகரமாக இருப்பவரும் இவர்தாங்க. இவரின் தேவைகள், ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவரும் இவர்தாங்க. ஜாதகத்தில் சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன், அதாவது ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது கலா ரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பாரு. அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவாருங்க. மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுக்கக்கூடியவர் இவர்தாங்க. அதனால் நமது ஜாதக கட்டங்களில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியங்க. அதே போல அதே நேரத்தில் நீச்சம், அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் கூட ஏற்படலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகங்களை தரக்கூடியவர் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குகிறவர் சுக்கிரன்ங்க. இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாருங்க. கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தரக்கூடியவர். அழகு மனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டுவாருங்க. இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவாருங்க. கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர் சுக்கிரன் பகவான்ங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது இதனால் உங்களுக்கு வசதி வாய்ப்பு, பூர்வீக சொத்து, கல்வியில் மேன்மை, மகிழ்ச்சியான மனவாழ்வு, பெண் குழந்தை யோகம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. சுக்கிரன் பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் கலப்பு திருமணம், காதல் திருமணம் ஆகியவை உண்டாவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதாவது கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெறுவது இக்காலத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும் என்பதை சுட்டி காட்டுதுங்க. எதை திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மன வருத்தத்தை உருவாக்குங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. ஒரு சிலருக்கு கைமாற்று வாங்கும் சூழல் உருவாகுங்க. ஆறுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகலாங்க. அடிக்கடி ஏற்படும் ஆரோக்கிய குறைபாடு இனம் புரியாத கவலையை உங்களுடைய மனதில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ள இயலாது. உடன் பணிபுரிபவர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி விவரிக்க வேண்டாங்க. அதே போல நிர்வாகத்தை பற்றியும் அல்லது நிர்வாகத்தில் பணிபுரியும் ஊழியர்களை பற்றியும் தேவையில்லாமல் எதற்காகவும் எதுவும் பேச வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது அவசியங்க. உங்களுடைய சொந்த கருத்துக்களையோ அல்லது அலுவலக சம்பந்தமான விஷயங்களையோ அலுவலகத்தில் மற்றவர்களிடம் நீங்கள் பேசாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றால், சுக்கிரன் பலம் குறைந்து ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இப்படிப்பட்ட சுக்கிரனுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சுக்கிரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கிரனுக்குரிய பரிகாரம் செய்வதன் மூலம் நோய்கள் விருத்தி அடையுங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாள் கோவில்களில் நெய் விளக்கேற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு மொச்சை சுண்டல் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக தரலாங்க. ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கிரத்தலத்தில் தனது தேவியாருடன் அருள் பாலிக்கிறாருங்க சுக்கிர பகவான். இவரை வழிபட்டால் எல்லா வகை திருமண தடைகளும் நீங்குங்க. கருத்து வேறுபட்டால் பிரிந்த தம்பதியர் இங்கு மனமுருக பிரார்த்தித்தால் ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. அதேபோல் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிணக்குகளை தீர்த்து வைத்து அவர்களிடையே அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடியது கஞ்சனூர் எனவும் கூறப்படுது.